Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம இந்த ஒரு பொருள் வீட்டில் செஞ்சு வச்சோம்னா நம்ம ரோஸ் மில்க் வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். நம்ம ரோஸ் மில்க்கு சர்பத் தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஐம்பது ரோஸை கழுவிட்டு எதில் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய பீட்ரூட்டை துருவிட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம் அரைச்சி மிக்சியில். முக்கால் கிலோ ஜீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ ரோஸ் எதில் ஒரு ஐம்பது ரோஸ் இருக்கும். அது எதில் மட்டும் கொஞ்சம் இதை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை பூரா போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக விட்டு எடுத்துக்கிறேன். வேக விட்டோம்னா அந்த பாருங்கள் கலர் வந்துடும். அந்த ஜூஸில் வந்து ரோஸோட கலர் பூரா வந்துடும். இப்போ அதை வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். பீட்ரூட்டை அரைச்சி வடிகட்டி அது ரெண்டு கிளாஸ் அளவு ஊற்றிருக்கேன். ரோஸ் எசன்ஸ் வந்து ஒரு கிளாஸ் அளவு ஊற்றிருக்கேன். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் எதுவுமே இல்லாமல் நம்ம ரோஸை வச்சு தான் செய்கிறோம். முக்கால் கிலோ ஜீனியை போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு கம்பி பதம் வரணும், தொட்டால் பிசு பிசுன்னு இருக்கணும். இந்த எசன்ஸ் வந்து நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் ரெண்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம பால் ஊற்றி அந்த ஜீனிக்கு பதிலாக நம்ம இந்த எசன்ஸை ஊற்றி கலக்கினோம்னா ரோஸ் சர்பத் ரெடி. கொஞ்சம் ரோ ரோஸ் எதழ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இதை ஆற விட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஒரு பாட்டிலில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் சர்பத் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.